ஐயா எபினேசர் ஐயா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
ஐயா சோத்திரையா, ஐயா சோத்திரம் வாங்கய்யா.
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்குமா? சோத்திரங்களா?
சரிங்க. அப்புறம் அம்மா எல்லாம் இங்க? Praise Lord, praise Lord, praise Lord. நல்லா இருக்கீங்க. இது அந்த ஒரு இடம் சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, அந்த வியாபாரம் என்னாச்சு?
இன்னும் போக மாட்டாங்க. நாங்களே பார்த்துட்டே இருக்கிறேங்க, இன்னும் ஒண்ணுமே ரெடி ஆக மாட்டேங்குது.
எங்க அம்மா? எங்க அம்மா இங்க வேலை செய்யறாங்களோ?
வந்து அம்மா கூட்டிட்டு வா.
ஆனா நம்மளுக்கு அந்த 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 இடத்துக்கு ஒரு ஆள் புடிச்சேன் நான் கேட்டேன், நம்மளுக்கு வெளிவர் ஒருத்தர் இருக்கிறாருன்னு சொன்னேன்.
சரி சரி.
ஐயா பிரைஸ்
இயேசுவே, என்னாச்சு கைக்கு?
ஐயா, இந்த வாரம் வந்து நேற்று ரொம்ப சண்டை வந்துருச்சு வீட்டில். ஆண்டு சொன்ன வார்த்தையின்படி நான் அந்த அவரோட அந்த பிசாசோட வாயை நான் கட்டி ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ அந்த நேரத்தில் இவர் வந்து அதில் அடிச்சிட்டாரு. என் கையில் அடிச்சதுனால கை இப்போ எலும்பு இதாகிடுச்சு.
ஜோம் பண்ணா அப்புறம் இப்படி சண்டை நாவி கிரியை செஞ்சது?
அந்த சண்டையை நாவி நான் கட்டி ஜெபிக்கிறேன்னு சொல்லி நான் சொன்னாங்கய்யா. இந்த வாரம் அந்த பிரச்சனை எல்லாமே
கட்டி ஜெபிச்சிருந்தா சரியா இருக்குல்ல, நீங்க எப்படி கட்டி ஜெபம்?
என்னை பிசாசு பிசாசுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அதனாலதான் நான் கண்ணில் அடிச்சிட்டேங்க. நான்
ஐயோ, ஆமா, நீங்க எப்படி ஜெபம் பண்ணீங்க?
இயேசு நாமத்துல வாயை கட்டுறேன்னு சொல்லி ஜெபம் பண்ணேன்.
கரெக்டா தான் ஜெபம் பண்ணிருக்கிறீங்க. அப்புறம் எப்படி சண்டை நாவி அதிகமாச்சு?
பிசாசு பிசாசுன்னு கூப்பிட்டாலும் எனக்கு கோவம் வந்துச்சுங்க, அதனால நான் அடிக்க வேண்டியதாகி போச்சு.
சரி, ஓகே, என்னதான் நடந்தது?
அப்ப டேய்
என்னங்க சொல்லுங்க.
சுடுதண்ணி வைக்க சொன்ன வச்சியா? டேய் அப்பே எத்தனை டைம் கூப்பிட்டுருக்கிற காது கேக்குதா?
கேக்குதுங்க, சொல்லுங்க.
சுடுதண்ணி வச்சியா இல்லையா?
வச்சிட்டு இருக்கிறேங்க. நானும் காலையில வேலை செஞ்சுதான் இருக்கிறேன்.
சுடுதண்ணி வைக்க சொல்லியிருக்கிறேன்.
நானு எனக்கும் டயர்டா வச்சிட்டு இருக்கிறேங்க. ஆயிட்டு இருக்குது, கொண்டு வந்து தரேன்.
ஐயா, இன்னைக்கு என்ன மெசேஜ் வந்திருக்குன்னு தெரியலையே.
காலையில இருந்து வேலை செஞ்சுட்டு வந்த மாதிரி வந்து பேசுறது. காலையில இருந்து நம்மளும் தான் எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ நேரம் நம்ம வேலை செஞ்சுட்டு இருந்துக்கிறோம். அதெல்லாம் இவர் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாரு. எத்தனை வாட்டி தான் சொல்றதுன்னு தெரியல, சத்தம் போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன மொன மொன சவுண்டு?
ஒண்ணும் இல்ல, என்னுடைய கஷ்டத்தை சொல்லி நான் புலம்பிட்டு இருக்கிறேன். நான்
இன்னைக்கு கல்யாணம் பண்ணா இப்படிதான் இருக்கும்.
முன்ன கல்யாணம் பண்ணாதெல்லாம் எனக்கு அந்த மாதிரிதான் இருக்குது.
எத்தனை டைம் தான் மாரடிக்க தெரியல.
நான் என்ன பண்றது? நான் யார்கிட்ட போய் அந்த கொடுமையெல்லாம் சொல்றது?
எத்தனை டைம் கேட்டிருக்க சுடுதண்ணி வைக்க சொல்லி.
நான் செஞ்சுட்டு தான் இருக்கிறேன்.
மாடா உழைச்சிட்டு வர்ற,
நான் செய்யாம இருக்கிறேன். நானு செஞ்சுட்டு தான் இருக்கிறேன்.
மாடா உழைச்சிட்டு வர்ற, எனக்கு ஒரு மரியாதையும் கிடைக்கிறது இல்ல.
நான் மரியாதையா தாங்க பேசிட்டு வேற சண்டை இப்போ இந்த வாரம் மெசேஜ் வந்து வீட்டில் வந்து அந்த சண்டை நாள் வந்து எப்படி மேற்கொள்றதுங்கிறத பற்றி தான் ஆண்டு பேசியிருக்காரு நம்மளுக்கு. நம்ம வேற வந்து இவர் சுடுதண்ணி கேட்டதுக்கு நம்ம வேற கோச்சிட்டு சண்டை போடுற மாதிரி பேசிட்டோமே, இது எப்படி நம்ம மேற்கொள்றது? இப்ப அந்த சண்டை நாவி நான் மேற்கொள்ற மாதிரி.
உங்ககிட்ட நான் என்ன கேட்டேன்? உன்னைய சுடுதண்ணி தான் எனக்கு சொன்னேன். எத்தனை நாள் செஞ்சுட்டு வரேன்னு தெரியுமா?
ஏங்க நான் என்னங்க பண்ணிட்டு இருக்கிறேன்?
வெளியே போய் பார்த்து உங்களுக்கு வேலை போய் பார்த்தா உனக்கு தெரியும்.
நானும் அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கேன். காலையில இருந்து நானும் வீட்டுல எல்லாம் வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு உங்களையே காலையில இருந்து சமைச்சு உங்களுக்கு அனுப்பிச்சுட்டு தண்ணி எடுத்து பாத்திரம் கழுவி துணி துவைச்சு எல்லா வேலையும் நானும் செஞ்சுட்டு இருக்கிறேன்.
எனக்கு வந்து அங்க போய் எனக்கு எவ்வளவு வேலை வருது, ஒரு சுடுதண்ணி வைக்க கொண்டால முடியுது. உன்னை எல்லாம் இங்க பாரு, எந்த உனக்கு கோபம் வருது உனக்கு?
பாருங்க, நீங்க கோவப்பட்டீங்கன்னா நானும் கோவப்படுவேன், சரிங்களா? உங்களுக்கு மட்டும் தான் கோவம் வருமா?
அப்ப நான் கேட்கறது இதை செஞ்சு தர மாட்டாங்க.
உங்களுக்கு மட்டும் தான் கஷ்டம் எல்லாம் தெரியுமா? எங்களுக்கு நாங்களும் கஷ்டப்படுறோம், சரியா?
நாங்க என்ன கேட்கறோம்? சுடுதண்ணி தான் நான் கேட்டேன். சுடுதண்ணி கூட வச்சு உன்னால தர முடியாதா?
நான் வச்சுதானே தரேன்னு சொன்னேன், நீங்க அது பொறுமையா ஏன் சகிச்சுக்க மாட்டேங்கிறீங்க அதைய?
பொறுமையா நின்று பொறுமையா தான் வந்து கேட்டிருக்கேன் நானு.
சரி, நானும் செஞ்சு தரேன் தான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
எத்தனை நேரம் கேட்டிருக்குது நான்?
அதுக்குள்ள ஏன் உங்களுக்கு கோவம் வருது? உங்களுக்கு
எத்தனை நேரம் கேட்டிருக்குது? என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியல. பார்த்தாலும் இதோன்னு புலம்பிட்டே இருக்க வேண்டியதுதான்.
இயேசு நாமத்தினால சண்டையை எழுப்புகிற அந்த பொல்லாத ஆவியை நான் இயேசு நாமத்தை நான் கட்டுறேன். பாஸ்டர் இந்த வாரம் சொல்லி அந்த வார்த்தை சொல்லியிருக்கிறாரு, சண்டை நாவி நீங்க கட்டி ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு.
பிசாசங்காத, பிசாசங்காத,
இல்ல, இயேசு கிருஷ்ண வல்லமன நாமத்தினால அதோட வாயை நான் கட்டி நான் ஜெபிக்கிறேன்.
பிசாசங்காத.
சண்டை உண்டு பண்ணுகிற அந்த பொல்லாத ஆவி, அந்த ஆவி நான் இயேசு கிருஷ்ண வல்லமன நாமத்தினால கட்டி நான் ஜெபிக்கிறேன்.
உங்ககிட்ட நான் என்ன கேட்டேன்? சுடுதண்ணி தான் வைக்க சொல்லி நான் கேட்டேன். பிசாசுன்னு சொல்லாத, சொல்லாத.
சண்டை எழுப்புகிற அந்த ஆவி நான் கட்டி நான் ஜெபிக்கிறேன்.
உங்ககிட்ட நான் ஒன்னும் கேட்கல. சுடுதண்ணி வச்சு சொல்ற சொன்னேன்.
சமாதானத்தை கெடுக்கிற அந்த ஆவி நான் கட்டி நான் ஜெபிக்கிறேன்.
பேசாத, பிசாசுன்னு பேசாத, பிசாசுன்னு பேசாத சொல்லி பேசாத சொல்லிட்டு சொல்லிட்டே சொல்லிட்டு கேட்க மாட்டேங்க, கேட்க மாட்டேங்க, கேட்க மாட்டேங்க.
அதோட வாயை நான் கட்டி நான் ஜெபிக்கிறேன். அதோட தலையை நான் நசுக்கி நான் ஜெபிக்கிறேன். இயேசு நாமத்தினால, இயேசு நாமத்தினால, இயேசு நாமத்தினால.
ஐயோ, இப்படி பண்ணா எப்படி? இந்த மாதிரி வந்து பிசாசை கட்டுறேன் அப்படின்னு சொன்னா நார்மலா இருக்கிற மனுஷனுக்கே என்ன வரும்? கோவம் வரும். நம்ம எப்பவுமே பாருங்க, பொதுவாவே ஏதாவது ஒரு நல்லா இருக்கிற மனுஷனை போய் நம்ம இப்படி கை நீட்டி ஏதாவது சொன்னோம்னா கோவம் வரும். இப்ப ஏற்கனவே சண்டை வந்துட்டு இருக்கு, இந்த நேரத்துல அப்படி போய் சொன்னா நிறைய கிறிஸ்தவ குடும்பத்துல இதைத்தான் பண்றாங்க. ஆவில சண்டை வர நேரத்துலதான் ஆவியில நிரம்புறது, அதுவும் அவங்களுக்கு முன்னாடி. அப்புறம் அவங்க மேல கை நீட்டி என்ன பண்றது? சண்டை வர நேரத்துல ஒருவேளை கணவனார் கோபத்துல இருக்கும்போது மனைவி, மனைவி கோபத்துல இருக்கும் கணவர், ஒரு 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 மறைவான இடத்துல இப்ப கணவனார் அந்த சைடு பாரு, நீங்க கிச்சன்ல என்ன பண்ணும்? அப்படியே ஆண்டவரே அவர் கோபமா இருக்காரு, இயேசுவின் நாமத்தினாலே போராடி எல்லா சத்ரு நான் அடக்குறேன், நான் மெதுவான பிரதியுத்தரம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா உடனே நீங்க போய் பேசும்போது ஆவியானவர் அப்படியே ஆளுகை செய்வார். அவருக்கு முன்னாடி நம்ம போய் சொன்னோம்னா சண்டை தான் வரும். பாருங்க, நீங்க கட்டியிருக்கீங்க, அவர் கட்டையில அடிச்சிருக்கிறாரு, அப்புறம் என்ன ஆகுறது? இனி ட்ரை பண்ணி பாருங்க. இப்படி என்ன பண்ண பண்ணும்போது ஆண்டு சமாதானத்தை கொடுப்பாரு.
கூடாது, கட்டக்கூடாது.
ஓகே, சரி சரி.
அப்ப ஏய்,
என்னங்க சொல்லுங்க.
சுடுதண்ணி வைக்க சொன்ன வச்சியா? பாப்பே, எத்தனை டைம் கூப்பிட்டுருக்கிற காது கேக்குதா?
கேக்குதுங்க, சொல்லுங்க.
சுடுதண்ணி வச்சியா இல்லையா?
வச்சிட்டு இருக்கிறேங்க. நானும் காலையில வேலை செஞ்சுதான் இருக்கிறேன். நானு எனக்கும் டயர்டா இருக்குது. நீங்க சொல்றது எனக்கு கேக்குதுங்க. இந்த வாரம் தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, சண்டையின் ஆவி எப்படி மேற்கொள்றதுன்னு சொல்லிட்டு. ஆண்டவர் சொல்லி கொடுத்த அந்த அதன்படி நம்ம வந்து சண்டை ஆவி மேற்கொள்ளணும். ஆவியானவரே எங்களுக்கு உதவிக்கு வாங்க ஏசப்பா, சமாதானத்தை கொடுங்க. குடும்பத்துல எந்த குழப்பம் வந்துடக்கூடாது ஆண்டவரே ஏசப்பா. சண்டை சச்சரவு வரக்கூடாது, பிரிவினைகள் வரக்கூடாது ஆண்டவரே. நீங்க எங்களை வழி நடத்தும்படியா ஆண்டவரே ஜெபிக்கிறேன் ஏசப்பா. எங்க கூட நீங்க இருந்து நடத்தும்படியா ஆண்டவர் ஜெபிக்கிற ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரப்பா, அந்த ஞானத்தை எங்களுக்கு தாங்கப்பா. நீங்க பேசுகிற அந்த ஞானத்தை எங்களுக்கு தாங்கப்பா. சமாதானத்தை தாங்கப்பா. உன் இரக்கத்தை எங்களுக்கு தாங்கப்பா.
சுடுதண்ணி கேட்டேன். எத்தனை நேரம் இந்த சுடுதண்ணி செய்யறதுக்கு எத்தனை நேரம் உனக்கு?
செஞ்சுட்டுங்க வரேன். தண்ணி குடிங்க, கோவப்படாதீங்க.
எல்லாம் கல்யாணம் பண்ணிட்டுனா நான் என்ன வச்சு நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல. ஒரு சுடுதண்ணி கேட்டா இவ்வளவு டென்ஷன் ஆகுறாங்க. நம்ம வேலை கஷ்டப்பட்டு செஞ்சுட்டு வந்து ஒரு தண்ணி கேட்டா இவ்வளவு நேரம் ஆச்சு, இது எப்படி சொல்ல?
கோவப்படாதீங்க. எதுக்கு இப்படி கோவப்படுறீங்க?
கோவப்படுறதுக்கு அப்புறம் அங்கே வேலை டென்ஷன்ல வந்தா இப்ப நீ ஏன் அந்த மாதிரி பண்ண, நான் என்ன பண்ண முடியும்? நான் அப்புறம் கோவம் தான் பட முடியும்.
சரி சரி, நான் ஏதோ தெரியாம பேசி தப்பு பண்ணிட்டேன். சரியா, கோவிச்சுக்காதீங்க.
ஆமா, அது உண்மைதான். நான் உங்ககிட்ட நான் கோச் என்ன பண்றது? எனக்கு அங்கே வேலை டென்ஷன்ல வந்து உங்க கூட பேசணும்னா நீ தான் பாவம் என்ன பண்ணுவேன்? எனக்கு அங்கே 1008 வேலையில இருக்கும்போது டென்ஷன் ஆகுது. வீட்டுக்கு வரும்போது நான் டென்ஷன் இங்கே தான் காட்ட வேண்டியது இருக்குது. சரி விடு, இதுக்கெல்லாம் கோச்சுக்காத.
சரி சரி.
நைட் என்ன செய்ய சாப்பாடு?
நைட்டு இட்லியும் சட்னியும் செய்யறேன்.
வேண்டாம் வேண்டாம், நீ ஒன்றும் செய்ய வேண்டாம்.
சரி
இன்னைக்கு ஒரு நாளைக்கு கடையில் போய்க்கலாம் விடு. கடையில் போய் வாங்கி சாப்பிட்டுக்கலாம் விடு.
சரி சரி.
சரியா?
பாத்தீங்களா? இப்ப கரெக்டாச்சா? கரெக்டா அவங்க கரெக்டா ஜெபம் பண்ணிருக்கிறாங்க. அதே மாதிரி நீங்க என்ன பண்ணிருக்கிறீங்க? ஆண்டவர் இவருக்குள்ள சமாதானத்தை கொண்டு வந்துட்டாரு. இப்ப புரியுதா நான் சொல்ல வந்தது? இப்படிதான் ஒரு குடும்பம்னா பிரச்சனை வரும்போது அமைதியான ஜெபத்தை ஏறெடுக்கும் போது எந்த சத்ருவும் என்ன பண்ண முடியாது, நம்ம வீட்டுக்குள்ள வர முடியாது. இதை ஃபாலோ பண்ணுங்க, ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். இந்த வீடியோ பாக்குற உங்களுக்கும் நான் ஒரு காரியத்தை சொல்லித்தரேன். எப்பவுமே வந்து சண்டை உச்சத்துல இருக்கும் போதோ இல்ல இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, வீடு குடும்பம்னா கண்டிப்பா கோபங்கள் வார்த்தைகள்லாம் வரதான் செய்யும். ஆனா அதை எப்படி ஜெயிக்கணும் அப்படின்னா, முதல்ல ஒரு வீடியோ காட்டினால அதுல மாதிரி அந்த நபர்கிட்டயே போய் ஆவியில் நிரம்புறது, அவங்க கிட்டயே போய் அந்நிய பாஷை பேசுறது, அது என்னன்னா எரிச்சலை தான் தூண்டும், இன்னும் கோபத்தை தான் வர வைக்கும். அப்படி பண்ண சொல்லல, அப்படி சண்டை நாவியை கட்ட சொல்லல. என்ன பண்ணணும்னா மறைவா அந்த இடத்துல உங்க இருதயத்திலேயோ இல்ல ஒரு மறைவா நிக்கிற இடத்துலயோ, ஆண்டவரே இப்பொழுதே நீங்க இறங்குங்க, இந்த வீடு முழுதும் பிரச்சனை நிரப்புங்க, ஒருவேளை அந்த கோபத்தை தூண்டுற காரியங்கள் எழும்புச்சுன்னா நீங்க அற்றுப்போக பண்ணுங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணி பாருங்க. ஆண்டவர் அழகா அந்த வீட்டுக்குள்ள அப்படியே பிரசனத்தை மாத்திடுவாரு. ரெண்டாவது அந்த காட்சியில பாத்தீங்களே, இவங்க ஜெபிச்சு முடிச்சோன்னே அவரே உணர்றாரு, அப்புறம் அப்படியே ரிலாக்ஸ் ஆகுறாங்க. இப்படிதான் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் ஜெயிக்க பண்ணுவார். ஒரு நாள்ல மட்டும் ஜெயம் உண்டாகாது, தொடர்ந்து இதை செய்யணும். தேவ பிரசன்னம் எல்லாவற்றையும் மாற்றும். God bless you. Praise the Lord. Praise.